வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான அகநானூறு என்ற அகநூலிலிருந்து அறுபத்தி ஒன்றாவது பாடலுக்கான விளக்கத்தை சுருக்கமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக இந்த பாடல் குறித்த ஒரு சில செய்திகளை நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த அறுபத்தி ஓராவது பாடல் பாலைத்திணை சார்ந்தது. பாலை அப்படின்னாலே பிரிவை பற்றி பேசக்கூடியது அப்படின்னு பொருள். அந்த வகையில் இது பிரிவை பற்றி பேசக்கூடிய ஒரு பாடலாக அமைஞ்சிருக்கு. இந்த பாடலை எழுதிய புலவர் மாமூலனார் என்ற பெயர் கொண்டவர். மாமூலனார் அப்படிங்கிற புலவர் தான் இந்த பாடலை வந்து எழுதியிருக்கிறார். இந்த பாடல் தோழியினுடைய கூற்றாக அமைந்திருக்கிறது. இப்போ தோழி அப்படிங்கிறவ யார் அப்படின்னா தலைவிக்கு நெருக்கமானவள். அப்போ அவ பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பாட்டு எழுந்த சூழல் என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதாவது பின்னணி, எதனால் இந்த பாடல் பாடப்பட்டது, எதற்காக தோழி இந்த பாட்டை பாடுனா அப்படின்னு பார்க்குறப்போ, தலைவன் தலைவி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்த காதல் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தலைவனுக்கு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம். என்ன சம்பாதிக்கணும் இல்லையா, வாழ்க்கைக்கு பொருள் ரொம்ப முக்கியம். அப்போ பொருள் தேடுவதற்காக தலைவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, தலைவி கிட்ட சொல்லிட்டு ஒரு நாள் சொல்லிட்டு போகிறான். ஒரு குறிப்பிட்ட நாளில் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறான் அந்த தலைவன். ஆனால் அவன் சொன்ன நாளில் வரலை. அதனால் தலைவி அழுதுகிட்டு இருக்கா. அப்போது தலைவி என்ன நினச்சிக்கிறான்னா, தலைவன் போன இடத்துல தன்னை மறந்துட்டு அப்படியே தங்கிட்டானோ அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சுட்டா. அப்போ அந்த நேரத்தில் அங்கே வந்த தலைவி, மன்னிக்கணும் தோழி, அந்த தலைவியை தெளிவிக்கிறதுக்காக பாடக்கூடியதான் இந்த பாட்டு. அதாவது தலைவன் பொருள் தேடுவதற்காக தலைவி கிட்ட சொல்லிட்டு போகிறான், ஒரு நாள் சொல்லிட்டு போகிறான், இந்த நாளில் வந்துடுவேன்னு. ஆனால் சொன்ன நாள் கடந்து இன்னமும் அவன் வரலை. அப்போது தலைவி என்ன நினைக்கிறான்னா, போன இடத்துல தன்னை மறந்துட்டானோ அப்படின்னு புலம்பிட்டு இருக்கான் இருக்கா அந்த தலைவி. அப்போ அந்த நேரம் அங்கே வந்த தோழியானவள் தலைவிக்கு அந்த ஆறுதல் சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னா, நோற்றோர் மன்ற தாமே கூற்றம் கோளுற வெளியார் பிறர்கொள விழிந்தோர் என என்பதாக தொடங்கி மொத்தம் பதினெட்டு வரிகளில் இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த பாட்டினுடைய விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ தோழி தான் தலைவி கிட்ட பேசுகிறா. இப்போ இப்போ தோழி தலைவி கிட்ட பேசுகிறா. தலைவியே, தலைவன் வந்து பொருள் தேடுவதற்காக போயிருக்கிறார். அவர் போன நாள்ல இருந்து நீ என்ன பண்ணியிருக்கிற, அவர் எப்போ உன்னை பிரிஞ்சு போனாரோ அந்த நாளையெல்லாம் வீட்டு சுவரில் கோடு கோடாக போட்டு வச்சிருக்க. நம்ம எண்ணுவோம் இல்லையா? அப்போ அவள் எண்ணி இருக்கா எப்போ பிரிஞ்சு போனார்னு. தினம் தினம் அவன் சொன்ன நாள் வரைக்கும் அப்படியே கோடு போட்டுட்டே வர்றான் அந்த தலைவி. அதை சொல்கிற அந்த தோழி, தலைவியே, தலைவர் பொருள் தேடச் சென்ற நாள் முதலா அவர் பிரிஞ்சு போன நாளை கணக்கிட்டு சுவரில் கோடு வரைஞ்சிருக்கிற, அதை எண்ணி எண்ணி நீ வருத்தப்படாத.
அப்படி வருத்தப்படுறது தப்பு. இந்த உலகத்துல பயனில்லாம செத்து போறது, யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்லாம இறந்து போறதை விட அடுத்தவங்களுக்கு உதவியா இருந்து இறந்து போனவங்க தவம் செஞ்சவங்களுக்கு சமம். அப்படிப்பட்டவர் தான் உன்னுடைய தலைவர். ஏன் தெரியுமா? இப்போ உன்னுடைய தலைவர் எதற்கு போயிருக்கிறார்? அறப்பயன் கருதி போயிருக்கிறார். அறப்பயன் அப்படின்னு நல்லது செய்யறதுக்காக. நல்லது செய்யறதுன்னா இப்ப பொருள் சம்பாரிச்சுட்டு வந்துட்டா தலைவன் அந்த பொருளை தான் மட்டுமே வச்சுக்க போறதில்ல, அடுத்தவங்களுக்கு கொடுப்பான். அது ஒரு புண்ணியமான ஒரு செயல் தானே. அப்போ அதுக்காகத்தான் அந்த தலைவர் போயிருக்கிறார். அப்போ உன்னுடைய தலைவரை வரமாட்டாருன்னு நீ கவலைப்பட வேண்டாம். அப்போ தலைவியே, தலைவர் வந்து பொருள் தேட சென்ற நாள் முதலா ஆஹ் பிரிஞ்ச நாளை கணக்கிட்டு சுவர்ல கோடு போட்டு வச்சு அதை எண்ணி துன்பப்பட்டு வருத்தப்படாத. இந்த உலகத்துல பிரயோஜனம் இல்லாம, அதாவது பயன் இல்லாம இறந்து போறதை விட அடுத்தவங்களுக்கு உதவியா இருந்து இறந்து போனவங்க தவமுடையவங்க. அதனால்தான் அறப்பயன் கருதி இல்லையா, நல்லதுக்காகத்தான் தலைவன் பொருள் தேடுவதற்காக போயிருக்கிறார். அவரை நினைச்சு நீ கவலைப்பட வேண்டாம். அவர் போறார், அந்த தலைவர் போனார் இல்லையா, அந்த வழியில பகைவருடைய மார்பில், எதிரிகளுடைய மார்பில் அம்பு செலுத்தி கொல்லக்கூடிய வில்லுடைய இளைஞர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த வில்லுடைய இளைஞர்கள் படையோட கூடியவன் தான் புள்ளி என்ற அரசன். புள்ளி அப்படிங்கிறவன் ஒரு திருவேங்கடமலையை சார்ந்தவன். புள்ளிங்கிறது திருவேங்கடம், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய திருப்பதி, அதைத்தான் புள்ளி அப்படிங்கிற பேர்ல சொல்றாங்க. அந்த திருவேங்கடம் அப்படிங்கிறது புள்ளின்னு சொல்லப்படுது. திருவேங்கடம்னாலும் திருப்பதினாலும் ஒண்ணுதான். அந்த அந்த புள்ளி அப்படிங்கிற அந்த இடத்துல இருக்கக்கூடிய அரசன், அவனுடைய வீரர்கள் எப்படிப்பட்டவங்கன்னா ரொம்பவுமே வலிமையான வீரர்கள் அந்த இளைஞர்கள். அவங்க பகைவருடைய மார்பில் அம்பை செலுத்தக்கூடிய ஆற்றலுடையவர்கள். அது மட்டும் இல்லாம யானை தந்தம் வைத்திருக்கக்கூடிய பெருமையுடையவர்கள் அந்த திருவேங்கடத்தை சார்ந்தவர்கள். அது மட்டும் இல்லாம அந்த கல் இருக்கும் இல்லையா, அந்த கல் குடிப்பாங்கல்ல, அந்த போதையை தரக்கூடிய கல், அந்த கல்லை கொடுத்துட்டு அதுக்கு பண்டமாற்றா, பண்டமாற்றுனா தெரியும், இன்னைக்கு மாதிரி அன்னைக்கெல்லாம் நாணய பழக்கமோ பணம் கொடுத்து வாங்கக்கூடியது இல்லை. நாம் ஒரு பொருளை கொடுத்து மற்றவங்ககிட்ட இன்னொரு பொருளை வாங்கிக்குவோம். அந்த மாதிரி இந்த நாட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா கல்லை கொடுத்துட்டு, கல் குடிக்கக்கூடிய கல்லை கொடுத்துட்டு நெல்லை வாங்குவாங்களாம். அந்த அளவுக்கு சிறப்புப்பட்ட ஒரு பெருமையுடையவன் புள்ளி. அப்படிப்பட்ட அந்த அந்த புள்ளியினுடைய நாடு, அந்த திருவேங்கடம்ங்கிற நாடு தினம் தினமும் விழாக்களால் சிறப்பு பெற்றுக்கிட்டே இருக்கும். அப்போ ரொம்பவுமே செல்வாக்கான நாடு. அப்படிப்பட்ட நாட்டவே கொடுத்தாலும் நம்முடைய தலைவன் வாங்க மாட்டான், அதையவே விரும்பி அங்கே தங்கிட மாட்டான். அப்போ அந்த இடத்துல என்ன சொல்றான்னா அந்த தோழியானவள், உன்னுடைய தலைவன் வந்து ரொம்பவுமே நல்லவர், அவர் போனதை நினச்சி கோடு போட்டுக்கிட்டே எண்ணிக்கிட்டே இருக்காத, அவர் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் போயிருக்கிறாரு. அந்த புள்ளி அப்படிங்கிறவன் நாட்டில் எல்லா வளமும் இருக்கு, இல்லையா? அந்த யானை தந்தம் பெருமை இருக்குது. அப்புறம் கல்லை கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக நெல் குவியல் வாங்கக்கூடிய அளவுக்கு சிறப்பு இருக்குது. இளைஞர்களாகிய வீரர்கள் எதிரிகளை எதிரிகளுடைய மார்பில் வில் கொண்டு அந்த வில் மூலமாக அம்பு விட்டு தாக்குவாங்க. அந்த அளவுக்கு வலிமையும் இருக்கக்கூடிய ஒரு நாடு, சிறப்புடைய நாடு. அந்த நாட்டவே கொடுத்தாலும் அங்கேயே இருந்துட மாட்டான். அது மட்டும் இல்லாமல் வீரமான தோள் வலிமை கொண்டவன், ஆவி, ஆவியர் குடியில் பிறந்தவன் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த அரசன் வாழ்ந்த பகுதி பொதினி என்று சொல்லக்கூடிய பழனி. அந்த பழனி ரொம்ப சிறப்பான ஊர். அப்படிப்பட்ட அந்த பழனியை பற்றி சொல்கிறாங்க இந்த இடத்துல. இப்போ ஏற்கனவே திருப்பதியை பற்றி சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி பழனியை பற்றி இந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போது வீரத்தோள் கொண்ட நெடுவேல் ஆவி, ஆவியர் குடியில் பிறந்தவன். அப்போ அந்த அரசன், அந்த அரசனுக்குரிய அந்த பொன் நிறைந்த நகரமாகிய பழனி போன்ற அந்த அழகான உன்னுடைய மார்பு தழுவுதலை, உன்னை தழுவிக்கிறது தான் அந்த பழனி மாதிரி நீ ரொம்ப பொலிவானவள். அந்த பழனி நகரம் பார்த்தா அப்படியே ரொம்ப பொலிவாக இருக்குமா, பொன் மாதிரி இருக்குமா. அந்த மாதிரி இருக்கக்கூடிய உன்னுடைய மார்பு தழுவுதலை மறந்து பொருள் தேட போன இடத்துல தங்கிட மாட்டாரு, விரைவில் வந்துடுவாரு, நீ கவலைப்படாத. தலைவனுக்கு ஏதாவது போன இடத்துல கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டிருக்கலாம், அதற்காக மறந்து போய் அங்கேயே தங்கிடுவாருன்னு நினைக்காத. அந்த புள்ளியினுடைய நாடு மாதிரி வளமான நாட்டவே கொடுத்தாலும் வாங்க மாட்டான். பழனி நாடு மாதிரி நீ பார்க்கறதுக்கு ரொம்ப பொலிவா இருக்கிற இல்லையா, அப்போ உன்னை விரும்பித்தான் வருவார். போன இடத்துல அப்படியே தங்கி போக மாட்டாரு, அங்கேயே இருந்துட மாட்டாரு, நீ கவலைப்படாத. அப்போ விரைவில் தலைவர் வந்து வந்துருவாரு அப்படின்னு சொல்லி அந்த தோழியானவள் இந்த தலைவிக்கு ஆறுதல் படுத்துகிறாள். அப்படிப்பட்டதான் அந்த பாட்டு. அப்போ இந்த பாட்டில் அந்த தோழி என்ன சொன்னான்னு நம்ம மறுபடியும் இருக்க சொல்லிடுவோம். தலைவியே, தலைவர் பொருள் தேடச் சென்ற நாள் முதலா பிரிஞ்ச நாளை கணக்கிட்டு சுவரில் வரைந்த கோடுகளை எண்ணி துன்புற்று வருத்தப்படாத. பயனில்லாமல் இறந்து போறதை விட அடுத்தவங்களுக்கு உதவியா இருந்து இறந்து போறவங்க தவம் செஞ்சவர்களுக்கு சமம். அது மாதிரி நல்ல தர்மத்தை கருதி உன்னுடைய தலைவர் வந்து பொருள் தேடுவதற்காக போயிருக்கிறார். அவர் போன வழியில அடுத்தவங்க மார்பில் வில்லை செலுத்தக்கூடிய இளைஞர்களை கொண்டவன், யானை தந்தத்தை உடையவன், கல்லுக்கு பண்டமாற்றாக நெற்குவியலை வாங்கக்கூடியவன், எப்போதும் திருவிழாக்களை கொண்டாடக்கூடியவன். அப்படிப்பட்ட அந்த புள்ளியினுடைய நாட்டவே கொடுத்தாலும் உன்னுடைய தலைவன் வாங்க மாட்டான். பொன்பொழி நகரமாகிய பழனி மாதிரி இருக்கக்கூடிய உன்னுடைய மார்பை தழுவுதல் தான் தலைவன் விருப்பமா இருப்பான். அதனால போன இடத்துல அப்படியே தங்கிட மாட்டான், விரைவில் அந்த தலைவன் வந்து விடுவான், நீ வருத்தப்படாதே அப்படின்னு சொல்லி அந்த தோழியானவள் ஆறுதல் படுத்தக்கூடிய வகையில பாடல் அமைந்திருக்கிறது. நன்றி.